கடந்த ஒரு 8 மாதத்திற்கு முன்பாக தப்புன்னு தெரிஞ்சா பட்டுன்னு கேளு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தோம். ஒரு பொது இடத்துல வந்து ஏதோ ஒரு தவறுகள் நடக்குது, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு துயரம் நடக்கிறது அப்படின்றா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து அதை உடனே வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி அந்த இடத்துல அதை தப்புன்னு அந்த பொண்ணுக்காக ஸ்டாண்ட் பை பண்ணணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருந்தோம். தொடர்ந்து சென்னையில் வந்து பெண்களுக்கு சேஃப்டி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத எடுத்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பதாக சென்னை இந்தியாவிலே வந்து சென்னை மாநகராட்சிக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கணக்காய்வில் தெரிவிச்சு நம்ம சென்னை வந்து 2ஆம் இடம் வந்து பிடித்திருக்குது. விரைவில் வந்து அது முதலிடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்துக்கிறேன்.
இல்லை, இப்போ இந்தியாவிலே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் சென்னை சொல்றீங்க. ஆனால் தவெக தலைவர் வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாக்குது, அதனால திமுக அரசை வந்து அகற்றணும்னு சொல்லிட்டு நேற்று வந்து வீடியோ
நேரடியாக திமுக பெயரை குறிப்பிட்டு முதல் முறையாக அவர் பேசி.
பேசியிருக்காரு.
தலைவர்கள் வந்து இப்போதான் வருகிறார்கள். அரசியல் களம் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்கு. இருந்தாலும் இன்றைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். எவ்வளோ பெண்கள் வந்து இதனால பயனடைந்திருக்கார்கள். புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், எத்தனையோ குழந்தைகள் வந்து கல்வி வந்து பருவத்தில் முடிச்சுட்டு கல்லூரி போக முடியாத சூழல் இருக்கக்கூடிய நிலையில 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் பிறகு இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் மூலியமா வந்து அவங்க கல்லூரி செல்லக்கூடிய ஒரு பயன் இந்த திட்டத்தில் அடைந்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து என்னைக்குமே வந்து கல்வி மட்டும்தான் கை கொடுக்கும். அது உற்றார் உறவினர் நண்பர் கணவர் யார் இல்லைனாலும் கல்வி ஒரு பெண் கை கொடுக்கும். அப்பேற்பட்ட சிறந்த கல்வியை இன்றைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து பெண்களுக்கு முன்னெடுப்பு கொடுத்து வழங்கி வருகிறார்.
இப்போ அவர் குற்றச்சாட்டு வந்து ஒரு தேவையில்லாத பொருள் நினைக்கிறீங்களா?
மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல்
அது?
கண்டிப்பா
மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல் செய்ய போறீங்க, என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்கள் இடம்பெற போகுது?
மாநகராட்சி இந்த மாதம் வந்து பட்ஜெட் வைத்திருக்கிறோம். முக்கியமா எப்பயும் போல கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்.